ஆக்சுவலாக இந்த ஸ்கூலில் நான் படித்த வருடம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு, அதாவது டென்த் வந்து டென்த் ஸ்டாண்டர்ட் பாஸ். எனது நண்பர்கள் எல்லாருமே இங்கே முன்னாடி உள்ளாருங்க. ஸோ அதுக்கு முன்னாடி இருக்க பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஸ்டேஜில் ப்ளஸ் ஃப்ரண்ட்டில் இருக்கவங்க எல்லாருமே என்னோடது அண்ணன், மாமன், மச்சான் எல்லாருமே இங்கே தான் இருக்காங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா நண்பர்களும் இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டில் இருக்காங்க. ஸோ பேசிக்காக வந்து ஆக்சுவலாக வந்து வந்து டாக்டர் வந்து நான் சர்வீஸில் இருந்தேன் வந்து. ஸோ அதிலிருந்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் லெவனில் வந்து ஃபுட் சேஃப்டி டிபார்ட்மெண்ட்டில் வந்து என்ட்ரு ஆன வந்து first I am working was work work time பார்த்தீங்கன்னா நாமக்கல்லில் ஒர்க் பண்ணேன், தென் திருப்பூரில் ஒர்க் பண்ணேன், அதுக்கப்புறம் கோயம்புத்தூர், அதுக்கப்புறம் இப்போ ரைட் now in Chennai வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன் வந்து இப்போ ஒரு ஒன் மந்த்து முன்னாடி. ஸோ கோயம்புத்தூரில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு five and half years work பண்ணேன். அந்த கோயம்புத்தூர் ஒர்க் பண்ண பீரியடில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுட் சேஃப்டியில் வந்து நேஷ்னல் லெவலில் நாங்கள் வந்து கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் வந்து ஈட்ரைட் சேலஞ்ச் அப்படிங்கிற ஒரு காம்படிஷனில் வந்து நேஷ்னல் லெவலில் ஃபஸ்ட் பிளேஸ் வந்து அவார்டு வந்து வாங்கினோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு நிகழ்ச்சி, அது அதாவது பார்த்திங்கன்னா நாங்கள் பண்ணுற ஒர்க்கு ப்ளஸ் வந்து அது இல்லாமல் வெண்டார் சைடில், அதாவது உணவு வணிகர்கள் சைடில் வந்து அவங்க அவங்கள வந்து அப்டேட் பண்ணிக்கிறது, அதாவது அப்ளோ அவங்க லெவல் வந்து அப்கிரேட் பண்ணிக்கிறது வந்து. ஸோ அவங்கள மோட்டிவேட் பண்ணி நாங்கள் பண்ண வச்சதுக்கு அதுல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு பிரிவு இருக்குது. அந்த பிரிவுகளையும் வந்து நாங்கள் பயணித்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நேஷ்னல் லெவலில் வந்து நம்ம வந்து கோயம்புத்தூர், தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர் மாவட்டம் வந்து முதல் பரிசை வந்து வென்றது. அதை வந்து டெல்லியில் பார்த்தீங்கன்னா மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சர் முன்னாடி அவங்க வந்து எங்களுக்கு ப்ரைஸ் வந்து வழங்கினாங்க. இங்கே வந்து தமிழ்நாடு மாண்புமிகு முதல்வர்கள் அவர்கள் வந்து எங்களுக்கு அந்த ப்ரைஸ் வந்து வழங்கினாங்க. ஸோ இதை மாதிரி கோயம்புத்தூரில் ஒர்க் பண்ணோம். ப்ளஸ் இப்போ வந்து சென்னை வந்து போயிருக்கோம். எங்கேயும் வந்து நல்லா பண்ணணும் அப்படின்னு பிளான் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்கூலில் வந்து பல்வேறு என்ன சொல்கிறது, பல்வேறு நினைவுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா எங்களது ஆசான்கள் முன்னாடி இருக்காங்க. அதாவது டீச்சர்ஸ், அதாவது நான் படித்த போது ஒரு சில பேர்த்த எல்லாத்தையும் நான் வந்து சொல்ல முடியாது. ஸோ என்னென்னா அவங்க நேம்லாம் வந்து தெரியாது, நிறைய ஆசான்கள் இங்கே இருக்காங்க. ஸோ அதில் ஒரு ஒரு சில பேர் பேர்த்த நான் சொல்கிறேன் வந்து ரொம்ப கண்டிப்பானவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கள் பெரியசாமி ஐயா அவர்கள். அவங்க அவங்க தான் வந்து மிகவும் கண்டிப்பானவர் வந்து. அவரை பார்த்தாவே நாங்களாம் ஆக்சுவலாக வந்து மாணவ மாணவிகளை நாங்களாம் வந்து அந்த காலத்தில் வந்து டீச்சர்ஸ் இப்போவும் அப்படி தான். இப்போ அவங்களாம் பார்த்தா எங்களுக்கு வந்து கட்டாயம் கீழே அவங்க காலை தொட்டு வணங்கணும் அப்படிங்கிறதா எங்களுக்கு தோணும். வந்து நான் இப்போ பார்த்தவங்களெல்லாம் வணங்கினா சில பேர்த்த தேடுனா அவங்களெல்லாம் பார்க்க முடியல. மீட்டிங் முடியறதுக்குள்ளார அவங்கள பார்த்து அவங்கள பார்த்து அவங்களோட விஷ் வந்து ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு தான் போகணுன்னு இருக்கேன் நான் வந்து. ஸோ அப்படி ஒரு காலம் வந்து நாங்கள் பயிர் பயின்றிட்ட காலம் வந்து அந்த காலம் வந்து. ஸோ அவங்க பார்த்தாவே நாங்கள் வந்து ஒரு என்ன க கண்டிப்பான ஒரு அன்பு அவங்கக்கிட்ட இருக்கும் அவங்கள பார்த்தாவே வந்து. அதே மாதிரி அதே போல் வந்து ஜிஐயா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இவங்க ஒரு மாதிரி ஜிஐயா வந்து பார்த்திங்கன்னா அவங்கள வந்து அந்த அறவழியில் அந்த தியானம் அந்த இது பல்வேறு இது வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட தனியாக ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஃபைவ் மினிட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட டெய்லியும் வந்து அவங்களோட ப்ரேயர் இருக்கும். ஸோ அது ரொம்ப எங்களுக்கெல்லாம் வந்து ஒரு என்ன சொல்கிறது ஒரு அந்த டைமில் வந்து எங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இதாக இருந்தது, வழிகாட்டியாக இருந்தது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் டைரக்டர்ஸ் வந்து முன்னாடி வந்து நம்ம இங்கே இந்த கூடல வழி நடத்திட்டு இருக்கும் கருணாகரன் அண்ணன், பன்னீர் அண்ணன், அவங்களோட அப்பா வந்து குமார், அவங்க வந்து அவங்க ஆக்சுவலாக ஃபிசி ஃபிசிக்கல் எஜுகேஷனில் அவங்க மாஸ்டர் இருந்தாங்க. சோமசுந்தரம் ஐயா அவங்க வந்து இங்கே ஸ்டேஜில் இருக்காங்களே அவங்க அவங்க ம மனைவி சரோஜா அவங்க வந்து மேத்ஸ் டீச்சர் அவங்க. ஸோ செங்கட்டுவேல் அவங்க தமிழ் டீச்சர் பார்த்தீங்கன்னா அத்தீப்பன் அவங்க. அப்புறம் மேத்ஸில் பார்த்தீங்கன்னா கணேசன் அப்படின்னு இருப்பாங்க. ஸோ விஜயலட்சுமி அந்த மாதிரி வந்து பல்வேறு ஆசான்கள் வந்து எங்களுக்கு வந்து வழி நடத்திட்டு போனாங்க. இவ இப்போவும் வந்து அவங்க வந்து அவங்களெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி வந்து எங்களை திருப்பி நான் வந்து அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுக்கு பின்னோக்கி நான் போன மாதிரி நான் ஒரு ஃபீல் பண்ணுறேன் வந்து. ஸோ என்னோட நண்பர்கள், உற்றார் உறவினர்கள் எல்லாருமே இருக்காங்க இங்கே வந்து. அதுக்காகவே வந்து இன்றைய தினம் வந்து முழுமையாக நான் வந்து விடுமுறை விடுப்பு எடுத்துட்டு இங்கே வரணும் அப்படின்னு சொல்லி இங்கே வந்திருக்கு வந்திருந்து காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் இந்த ஃபங்க்ஷன் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டு போகணும். ஏன்னா இது ஒரு சின்ன விழாவாக வந்து ஆரம்பித்தாங்க. எனக்கு தெரியும் இந்த குரூப்பில் வந்து நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன் வந்து நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஆனால் நான் வந்து இன்ட்ராக்ட் பண்ண முடியறதில்ல. ஆனால் வந்து சின்னதாக ஆரம்பித்து இது பெரிய லெவலில் வந்து இந்த விழா வந்து கொண்டுட்டு போன அனைத்து இந்த விழா ஒருங்கிணைப்பாளர்கள், தலைவர்லேருந்து பொருளாளர்லேருந்து செயலாளர்லேருந்து அனைத்து அவங்க கூட விட்டு பயணித்த நம்ம மேடையில் அமைந்திருக்க ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள், நமது முன்னாள் பள்ளியின் முன்னாள் மாணவர் ஐயா அவர்கள் வந்து, அடுத்தது ஜெயசீலன் சார் அவங்க வந்து அவங்களும் அதே போல். ஸோ இவங்க பெரிய பெரிய மகன்கள் சான்றோர்கள் இருக்கிற இடத்துல வந்து எனக்கும் ஒரு இடம் இந்த இடத்துல வந்து ஒதுக்கி என்னையும் ஒரு இரண்டு நிமிடம் பேச வைத்திருக்க மிகவும் நன்றி. ஸோ இந்த பள்ளியில் வந்து படித்ததற்கு நான் பெருமைப்படுகிறேன். நன்றி, வணக்கம்.